வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுத சுவாமிக்கு அரோகரா, மௌனகுரு சுவாமிகளுக்கு அரோகரா. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் மடம் அருள்மிகு பாலதண்டாயுத சுவாமி திருக்கோவில், ரயில்வே ஸ்டேஷன் ரோட், குளித்தலை, கரூர் மாவட்டம். என் நாட்டிலும் நன்னாடாம் சோழவள திருநாட்டில் திரு காவேரி புண்ணிய நதி தென்கரையில் அமைந்துள்ள கரூர் மாவட்டம் குளித்தலை ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டில் மேற்கு நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பால தண்டாயுத சுவாமி திருக்கோவிலில் குரு அருளாலும் திரு அருளாலும் திருப்பணி சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக வைகாசி மாதம் 27ஆம் நாள் 10/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்திசி திதியில் அனுச நட்சத்திரத்தில் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 10:31 முதல் 11:30 மணிக்குள் சிம்ம லக்கணத்தில் மூலஸ்தான நிலைக்கல் தூண் பிரதிஷ்டை சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய நிலைக்கல் தூண் அதனை பிரதிஷ்டை செய்யும் பொழுது பார்க்கும் பாக்கியம் கோடி புண்ணியங்கள் என்று கூறுவார்கள். அது சமயம் ஆன்மீக அன்பர்களும் பொதுமக்களும் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முருகன் அருள் பெற்று இருக்கிறார்கள். அந்த நிகழ்வில் சரியாக 10:31 மணி அளவில் சபதி அம்மையப்பர் அவர்கள் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தார். காலையில் பக்தர்கள் 11 குடத்தில் காவேரி ஆற்றிலிருந்து தீர்த்தங்கள் எடுத்து வரப்பட்டன. அந்த 11 தீர்த்த குடங்களில் 5 தீர்த்த குடங்கள் கீழேயே வைத்து அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் அபிஷேகங்கள் நடைபெற்று நெய்வேத்தியம் நடைபெற்று முடிந்ததுக்கு பின்னர் 11 மணி அளவில் சரியாக இயந்திரத்தின் உதவியால் ஒவ்வொரு நிலைக்கல் தூண்களும் வைக்கப்பட்டது. அதற்கு முதல் தூண் வைக்கும் பொழுது பக்தர்களாகிய முருக பக்தர்கள் 1 கிராம் வெள்ளி காயின் 50 2 கிராம் வெள்ளி காயின் 6, நவரத்தினம் 2 செட்டுகள், மாணிக்கக் கல் 1 ஆகியவை பக்தர்கள் நிலைத்தூண்களுக்கு அடியில் தன்னுடைய கையாலேயே பிரதிஷ்டை செய்தார்கள். இவ்விழாவினை கோவில் அலுவலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு முருகன் அருள் பெற்று சென்றார்கள். இதுபோல் வருங்காலங்களிலும் வரும் நிகழ்வுக்கு அனைவரும் இணைந்திருந்து முருகன் அருளும் குரு அருளும் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.